அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஒரு கலிமாவின் நன்மையை மறைத்து வைத்திருக்கும் ஒரு துஆவை பார்ப்போம். எவர் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழைக் கொண்டு புகழுகிறேன், மகத்தான அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்ற கலிமாவுடன் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் வஅதூபு இலைஹி, மகத்தான அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன், அவனளவிலே தவ்பா செய்து மீளுகிறேன் என்பதையும் சேர்த்து கூறினால் அந்த வாசகங்களை அவர் கூறியவாறு எழுதப்பட்டு அர்ஷில் தொங்கவிடப்படுகிறது. அதன்பின் அவர் எந்த பாவம் செய்தாலும் அந்த வாசகங்களை அழித்துவிட முடியாது. கியாமத் நாளில் அல்லாஹ்வை அவர் சந்திக்கும் வரை அந்த வாசகங்கள் அவர் கூறியபடியே முத்திரையிட்ட நிலையில் இருக்கும். இதுபோன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.